நல்லா குப்பைமேனி செடி மழைக்கு நேரம் நிறைய முளைஞ்சிருக்கு. எல்லாம் குப்பைமேனி செடி தான். அப்படியே கொஞ்சம் உடச்சி சூப் போடுற கொஞ்சம் உடச்சிக்கலாம் செடிங்களை. எப்படி க்ளீன் நாற்று விட்ட மாதிரி க்ளீனாக முளைஞ்சி வந்திருக்கு செடி பாருங்கள். கொஞ்சம் குப்பைமேனி பறிச்சிடலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் பறிச்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், குப்பைமேனி சூப்பு போட போகிறோம். இது வந்து குறைஞ்சி ஒரு 20 பேர் குடிக்கலாங்க. அந்தளவுக்கு நம்ம சூப் போட போகிறோம். பாருங்கள், அந்த மழைக்கு வந்து குப்பைமேனி தேவை நேரத்தில் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஒரு செடி நல்லா ஒரு முட்டிக்கால் உயரம் வளர்ந்துருக்கு. அதில் மேலே உள்ள பகுதி மட்டும் நம்ம கிள்ளி இருக்கோம். வந்து இந்த கழுவிட்டு எல்லாம் அப்படியே போடலாம். இந்த சென்டரில் காம்பு எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாம் அப்படியே போடலான்னு இருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வடிகட்ட போகிறோம். பாருங்கள், வந்து ஒரு தடவை தந்திருக்கோம். சும்மா ஒரு 20 செடி மேலே அப்படி வந்திருக்கோம். மேலே உள்ள மட்டும் க்ளீன் எடுத்துருக்கோம். அந்த க்ளீனாக வந்து சுத்தமாக கழுவணும். கழுவிட்டு சூப் போட போகிறோம். ஓகேங்களா? இந்த சூப்புக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு 8 தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 50 கிராம் உரிக்காத பூண்டு, மிளகு 2 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மல்லி வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம பச்சை மிளகா தான் எப்பயுமே சூப் போடுவோம். பச்சை மிளகா நீ வீட்டில் இல்லை, அதனால் காஞ்ச மிளகா எடுத்திருக்கோம். தேவையான உப்பு, கொத்தமல்லி. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த கீரை வந்து இந்த குப்பைமேனி மூலி செடி வந்து மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. சொல்லப்போனால் மருத்துவம் சொல்லிகிட்டே போகலாம், அந்தளவுக்கு மருத்துவம் இருக்குது. வந்து சளி பிடிச்சவங்களுக்கு சளி சரியாகும், நெஞ்சு சளி, மார்ச்சளி, இந்த சளி உள்ளதெல்லாம் நம்ம க்ளீனாக எடுத்துருவோம். பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த குப்பைமேனின்னா பார்த்திங்கன்னா அந்த மூலிகையிலே வந்து சிறந்த ஒரு மருந்து. ஓகேங்களா? சூப்பர் மெடிசன் இது. நம்ம அடிக்கடி சூப் போடல ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ வந்து இந்த மழை டைமில் இந்த சளி பிடிச்சிக்கும் போது, இருமல் இருக்கும்போது, நெஞ்சு இருக்கும்போது, பல பிரச்சனை இருக்கும்போது இந்த ரத்த ஓட்டெலாம் வந்து க்ளீனாக சுத்தப்படுத்தும். ரத்தத்தை கரெக்டான முறையில் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். உடம்புல பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு மெடிசன் இது. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு சூப்பராக ஒரு எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ குப்பை மேனியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. நம்ம அரைச்சி ஊற்றுறதால நம்ம இலைய மட்டும் இல்லைங்க, எல்லாமே அந்த உள்ள சென்டரில் ஒரு காம்பு எடுத்துகிட்டு பாருங்க, அப்படியே உருவிங்க, அவ்வளோதாங்க. நல்லா பார்த்தாங்க. இதை எடுத்துகிட்டு முன்னில் பிடிச்சிங்க, அப்படியே உருவிடுங்க. அந்த கோம்புங்க எல்லாம் சேர்ந்தே விட்டும், பரவாயில்ல. ஓகேங்களா? அதே போல் பாருங்கள், மேலே பிடிச்சிட்டு அப்படியே உருவிடுங்க. ஓகேங்களா? இந்த முனையை எடுத்து அப்படியே எடுத்துங்க. இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி கூட அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்ட போகிறோம். அதனால் இது எல்லாமே சேர்த்தே போடலாம். எல்லாத்துலேயும் அவ்வளோ மருத்துவம் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் இந்த காம்புகளோடு சேர்த்து போடலாம். இதில் கூட அவ்வளோ மருத்துவங்கள் இருக்குது. நான் இப்போது கீரை ஜாஸ்தி நம்ம நிறைய இருக்கிறதால இதை சேர்க்கலை, இல்லைன்னா இதை கூட சேர்த்து நிறைய முறை போட்டிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே முனிப்பகுதி பாருங்கள் வச்சுங்க, இந்த அப்படியே உருவிங்க. இந்த பகுதி எடுத்துகிட்டு இதெல்லாம் அப்படியே போட்டலாம். அதை வந்து நல்லா கிளிச்சு இப்போ எடுத்துகிட்டு இது நல்லா சுத்தம் பண்ணிக்கணும்.
வதக்கிட்டு அரைச்சிட்டு வடிகட்ட போகிறதால நம்ம இந்த கோம்பு எல்லாமே சேர்த்து போகிறோம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இந்த தழையை மட்டும் என்ன கூட நீங்கள் கிள்ளி போடலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? நாங்கள் எப்போ போட்டாலும் சூப்புக்கு எல்லாம் சேர்த்தா போடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும், மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். இதில் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போது தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது, உடம்பு அரிப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த காயங்களுக்கு பயன்படும். இந்த எண்ணெய் கூட செய்யலாம். அதில் எண்ணெய் இந்த கை கால் வலிக்கு குப்பைமேனி தைலம் எண்ணெய் கூட செய்யலாம். அப்படி பல விதமான மெடிசன் செய்யலாங்க இதை வச்சு. இந்த ஒரே ஒரு குப்பைமேனியை வச்சு நம்ம எங்கே வேணாலும் கிடைக்கும். இது குப்பை மேனா அந்த குப்பையில் தான் இருக்கும். குப்பையில் இருந்தாலும் இந்த மேன்மை வந்து குறையாது. இந்த குப்பையில் இருந்தால் கூட இப்படி மருத்துவ குணம் வந்து குறையவே குறையாது. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. உங்களுக்கு தோல் நோய்க்கு இந்த எண்ணெய் செய்கிறது வந்து இந்த எண்ணெய் செஞ்சிங்கன்னா இந்த தோல் நோய்க்கு பயன்படுத்தலாம், புண்ணுக்கு, காயத்துக்கு, வலி உள்ள இடத்துக்கு, அப்படி பலவிதமான இது பயன்படுத்தலாங்க, ரெசிபி செய்யலாங்க. ஓகேங்களா? இப்போ தலையெல்லாம் எடுத்தாச்சு, நல்லா கழுவிடலாம் இப்போ. ஓகே, குப்பைமேனிக்கு சூப்பு வந்து தேவையான பொருள் எல்லாமே எடுத்தோம். எலுமிச்சை பழம், ஒரு நெல்லிக்காய் எடுத்துருக்கோம், எல்லாமே எடுத்தாச்சுங்க. ஃப்ரை பண்ணிட்டியாச்சு. குப்பைமேனி தழை வந்து மூலிகை செடி நம்ம சூப்பராக கழுவிருக்கோம். நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துட்டோம். எண்ணெய் சுட உடனே எல்லாத்தையும் க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டு ரெசிபியில் செஞ்சிடலாம். ஓகே, வந்து குப்பைமேனி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எலுமிச்சை பழம், நெல்லிக்காய் அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அந்த ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் போட்டுடலாம். போட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, இந்த சூப்பு முக்கியமான பொருள் குப்பைமேனி தாங்க. இது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி போடலை, இஞ்சி ஒரு பீஸ் கட் பண்ணி போட்டுடலாம். பொடியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி வடிகட்டிடலாம். ஆறிச்சு, தேவையான தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அப்புறம் அந்த குப்பைமேனி எல்லாம் மசாலா போட்டு க்ளீனாக வதக்கிட்டு க்ளீனாக ஃப்ரை நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கோம். இதே நீங்கள் சட்னியாக கூட பயன்படுத்தலாம். அப்படியே எண்ணெய் போட்டு கடுகுலாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம சட்னியாக கூட பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அந்த குப்பைமேனியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம க்ளீனாக வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இது அப்புறம் அந்த அளவுக்கு க்ளீனாக குப்பைமேனி இது வந்து நல்லா வடிகட்டியிருக்கோம். இந்த மாதிரி திப்பி இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இதையும் ஒரு முறை வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்லேயே அந்த குப்பைமேனி வந்து வதக்கிட்டு அரைச்சிட்டு வடிகட்டுந்து இது ரெண்டாவது வடிகட்டுந்துங்க. இது எல்லாம் ஒன்றா ஊற்றிடலாம். இப்போது இந்த எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. பாருங்க, ஓரளவுக்கு டிக்காக தான் இருக்குது. இன்னும் தண்ணி வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை உப்பு காரம் கரெக்டாக எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு ஆள் 2 கிளாஸ் குடிக்கிற அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் இன்னும் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது, இன்னும் தண்ணி ஊற்ற போகிறேன். டிக்காக இருக்குது. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்க்க போகிறேங்க. இவ்வளோ தாங்க. போட்டு நல்லா கலந்துங்க. உப்பு காரம் தான் கரெக்டாக வரும். நான் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுன்னா போதுங்க. அப்படியே எடுத்து க்ளீனாக சூடாக குடிச்சிடலாம். இதில் வந்து இதை குடிக்கும்போது தலைதோஷம், தலைவலி, ஜுரம், கை கால் வலி, உடம்பு வலி, அடுத்து நெஞ்சு சளி, மார் சளி, மூக்கில் சளி ஒழுகுறது, அப்படி பலவிதமான தோல் வியாதிகள், அப்படி பலவிதமான பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல மெடிசன், நல்ல மருந்து. இது மருந்தோ மாத்திரையோ தேவையில்லை. இதை போட்டு குடிச்சிங்கன்னா போதுங்க. அவ்வளோ அருமையான ஒரு மெடிசன் தான் இது, இந்த குப்பைமேனி சூப். அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு கரெக்டாக செக் பண்ணிடலாம். உப்பு தான் கம்மியாக இருந்ததுங்க, காரமும் கரெக்டாக இருந்தது. உப்பு மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. இப்போ கரெக்டான முதல்ல இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்தோடனே எலுமிச்சை பழம் 1 2 கட் பண்ணி கிள்ளி இந்த சாறை விட்டுலாம். சாறை விட்டு குடிச்சினா போதுங்க. Super benefits. Okay. குப்பைமேனி தையில் வந்து மூலிகை செடி அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம். எலுமிச்சை பழம் விட்டு கொதிச்சதுக்கப்புறமா அப்படியே குடிக்க வேண்டியதாங்க. நான் இது போடும்போது அதிகமாக தான் போடுவோம், அடிக்கடி குடிச்சிட்டே இருப்போங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். ஓகேங்களா? பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த குப்பைமேனி மூலிகை செடிக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஓகேங்களா? நல்லா கொதிச்சோன்னே எலுமிச்சம் போட்டு க்ளீனாக குடிச்சிடலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டு சூப்பராக ஓரளவுக்கு டிக்காகவும் இருக்குது. அருமையான டேஸ்ட்டில். பாருங்க, குப்பைமேனி சூப்பு ரெடி பண்ணிட்டு கொதிக்க வச்சிட்டோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிச்சு. இது போதுமா இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் சாறு, எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிடலாங்க. அது ஊற்றி முடிஞ்ச உடனே கொத்தமல்லி போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. சூப்பரான ஹெல்த்தியான குப்பைமேனி மூலிகை செடி சூப் செஞ்சிட்டோம். குறைஞ்சி ஒரு 30 கிளாஸ் வரும். நாங்கள் 2 பேர் குடிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு அவங்க அப்பா கொஞ்சம் கேட்டிருந்தார், ரொம்ப நாளாச்சு அவர் கேட்டிருந்தார், அவருக்கு கொஞ்சம் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? சூப்பரான டேஸ்ட்டில் குப்பைமேனி மூலிகை சூப் ரெடி. அப்படியே குடிச்சு பார்த்தலாம் எப்படின்னு. அவ்வளோதாங்க, குப்பைமேனி சூப்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே குடிச்சு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படின்னு. உப்பு காரம் புளிப்பு அத்தையும் கரெக்டான முறையில் போட்டுருக்கோம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சூப் இது. ஓகேங்களா? மருத்துவம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே குடிச்சு பார்த்தலாம் அப்படின்னு. இப்போ இதே போல் சூப் போடுங்க, குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் சொல்லுங்கள். அருமையான ஒரு ட்ரிங்க் இது சூப்பு. ஓகேங்களா? பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியதனால அடிக்கடி போட்டு குடிங்க அவசியம். குழந்தைங்களாம் ஜாஸ்தி கொடுங்க. இதை குழந்தைங்க கொடுக்கும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துங்க, இல்லை காரம் சேர்க்காம கூட கொடுங்க. குழந்தைங்களாம் வந்து அந்த இரும்புல சளி, குழந்தைங்க இந்த மூக்கில் சளி ஒழுவுறது, நெஞ்சு சளி, சில குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி வந்து தீரவே தீராது, நெஞ்சு சளி இருமிட்டே இருப்பாங்க, சளி வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைங்களாம் இந்த சூப் வந்து அதிகமாகவே கொடுக்கலாம். ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு வந்து காரம், சில குழந்தைங்க வந்து அதிகமாக காரம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த குழந்தைங்களும் கொஞ்சம் காரம் கம்மியாகவே போடுங்க. ஓகேங்களா?
குழந்தைங்க வந்து அடிக்கடி இது வந்து ஒரு குப்பைமேனி சூப்பு, அது பொரியல், கூட்டு, கடையில் சுப்புமேனி பல விதமான ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மழை காலத்தில் இந்த கோல்டு அதிகமாக இருக்கும்போது, சளி பிடிச்சும் போதெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம குழந்தைங்க நிறைய கொடுக்கலாம். ஓகேங்களா? நிறைய கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க எப்பயுமே ஆரோக்கியமாக, குழந்தைங்க எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், ஜுரம், தலைவலி எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் குழந்தைங்க ஆரோக்கியமாக எப்பயுமே இருப்பாங்க. இது வந்து எல்லாருக்குமே, குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாருக்குமே பொருந்தும். ஓகேங்களா? இப்போ குடிச்சு பார்த்தலாம் அப்படின்னு. பாருங்க, உப்பு காரம் எல்லாமே நம்ம கரெக்டான முறை போட்டிருக்கோம். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டுக்கு. ஆட்டுக்கால் சூப்பு என்னங்க, இதை போட்டு குடிச்சு பாருங்கள். ஆட்டுக்கால் சூப்பையே மிஞ்சும் குப்பை மேனி மருத்துவ குணம் வாய்ந்த சூப்பு இது. நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஆட்டுக்கால் சூப்பையும் வந்து ஒரு வருஷம் குடிச்சு பாருங்கள், இதையும் போட்டு குடிச்சு பாருங்கள், மருத்துவ குணத்தையும் பாருங்கள், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது நீங்கள் இப்போ தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மருத்துவ குணம் அவ்வளோ அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஆட்டுக்கால் சூப்பையே மிஞ்சும் குப்பை மேனி மூலிகை சூப். ஓகேங்களா? நீங்கள் போட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்கிறது கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திங்கன்னா குப்பைமேனி சூப்பு அடிக்கடி போடுங்க. குடிங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக, குழந்தைங்களும் பெரியவங்களும் அத்தனை பேரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் அடிக்கடி இந்த குப்பைமேனி சூப்பை கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த மழை டைமில் எல்லா இடத்துலையுமே கீரை கிடைக்கும். யாருக்காவது இந்த குப்பைமேனி வேணும்னு கேட்டாலும் நான் உங்களுக்கு பேசி தரேன். ஃப்ரீ தான், காசோ பணமோ கிடையாது. இந்த குப்பைமேனி எங்கே இருக்குன்னு நல்லா பார்த்து வச்சுருப்பேன். தேவைப்படும்போது போவேன், குப்பைமேனி தழை பேசின்னு வருவோம், சூப் போடுவேன், அந்த பொரியல் கூட்டு பல விதமான ரெசிபி சாப்பிட்டு தான் இருக்கணும் அடிக்கடி. ஓகேங்களா? யாராவது தேவைப்பட்டால் பக்கம் அங்கே உள்ளவங்க, தூரமாக இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா கொடுக்குறதுக்கு ஆகாது. பக்கத்தில் உள்ளவங்க யாராவது சூப் வேணும், இந்த குப்பைமேனி தழை வேணும்னு கேட்டிங்கன்னா பேசி கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக சூப் போடலாம், கடையில் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், பல விதமான ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த சூப்பு, இந்த குப்பைமேனி இலை வந்து ஒரு 3-4 இடத்துல இருக்குது, பார்த்து வச்சுருக்கேன். அதாங்க இந்த காலையில் பேசிட்டு வந்தேன். யாருக்கா தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் பேசி கொடுக்குறேன். நீங்கள் வந்து பல விதமான மெடிசனாக பயன்படுத்தலாம், எல்லோரும் ஆரோக்கியமாக. ஓகே வாஸ். அடிக்கடி இந்த குப்பைமேனி சூப் வந்து குப்பைமேனி தழையை பேசிட்டு வாங்க, பேசிட்டு வந்து ஜூஸ் போடுங்க, சூப் போடுங்க. பல நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த குழந்தைங்களை வந்து காரமே போடாமல் ஒரு சூப் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. ஆனால் மருத்துவ குணம் குழந்தைங்க அதிகமாக நிறைய இருக்கும். ஓகேங்களா? சளி உள்ளவங்க, நெஞ்சு சளி உள்ளவங்க, குழந்தைங்களுக்கு சளி ஒழுகிட்டே இருக்கும், ரொம்ப கோல்ட் ஆகிட்டு இருக்கும், ஜுரம், தலைவலி, தலைதோஷம், அப்படி பலவிதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த குப்பைமேனி சூப் இருக்குது. ஓகேங்களா? தோல் நோய்க்கு நல்லது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த குப்பைமேனி சூப்பு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இதையே சூப் போடும் முன்னாடி கொஞ்சம் வந்து அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் எடுத்துக்கிட்டா சட்னியாக தாளிச்சிக்கலாம். இது வந்து ரசமாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம், ரசமாக பயன்படுத்தலாம், சூப்பாக பயன்படுத்தலாம், சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடலாம். அப்படி பல விதமான நன்மைகள் சூப்பராக நிறைஞ்சிருக்கு. அதனால் அடிக்கடி இந்த குப்பைமேனி இது மெடிசன் தழை வந்து பெஸ்ட்டு வாங்க, சூப் போடுங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த தழை யாருன்னா வேணும்னு கேட்டாலும் நான் பேஷண்ட் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு பணமோ எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். ஓகேங்களா? அப்படியே இருக்குது, போய் பேஷண்ட் கொடுக்க போகிறேன். Okay pass.